ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த பெண்மணியை நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். ஹிந்துக்களுக்காகவும் ஹிந்து கோயில்களுக்காகவும் இந்த பெண்மணி தைரியமாக முகத்தை காட்டி குரல் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக கபாலீஸ்வரர் கோவில் வாசலில் மர்ம நபர்கள் தீ வச்சிருக்காங்க. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் வாசலில் தீ வைத்த நபர் குறித்து காவல்துறையினர் வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. பெட்ரோல் ஊற்றி தீ வைத்தவரை சிசிடிவி காட்சி உதவியுடன் காவல்துறையினர் தேடி வருகின்றனர் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பாக கபாலீஸ்வரர் கோயிலில் வந்து அந்த தீ வந்து வச்சிருக்காங்க. முக்கியமாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி சந்தி சிரிக்குது? ஒரு ஹிந்து அறநிலையத்துறை கோவில் கட்டுப்பாட்டில் இருக்கிற கோவிலில் கூட ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா ஹிந்து அறநிலையத்துறை எதற்கு? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எவ்வளோ சீர்கெட்டு கிடக்கு அப்படிங்கிறத இந்த பெண்மணி கிழித்து தொங்க விட்டுருப்பாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.
அனைவருக்கும் வணக்கம். கபாலீஸ்வரர் கோயில் வாசல ராஜகோபுரம் முன்னதாக வந்து யாரோ மர்ம நபர்களால் பெட்ரோல் ஊற்றி தீ வைக்கப்பட்டிருக்கு. 24 மணி நேரம் ஆயும் அந்த குற்ற செயல்களை யார் செய்தான்ற விவரம் தெரியல, இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதே கோவிலில் 2 வாரங்களுக்கு முன்னதாக 2 நபர்கள் பிரகாரத்தில் குத்தாட்டம் போட்ட வீடியோக்களும் நாம் பார்த்தோம். ஆக மொத்தத்தில் எங்கேயும் கண்ட்ரோலும் இல்லை, குற்ற செயல்கள் ஒடுக்கப்படவும் இல்லை. இப்போ இன்னைக்கு வந்த நியூஸு, தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் மெயில் அனுப்பப்பட்டிருக்கு. அதனால் பெற்றோர்கள்லாம் பரபரப்பாக தன்னுடைய பிள்ளைகளை போய் கூட்டிகிட்டு வர சூழல் ஏற்பட்டிருக்கு. அடுத்த வாரம் எக்ஸாம் இருக்கிறதுனால இப்போ ப்ராக்டிக்கலும் ரிவிஷன்ஸ்லேயும் பிள்ளைங்க ரொம்ப பிஸியாக இருக்கிற இந்த தருணத்தில் இந்த மாதிரி ஒரு மிரட்டல், இன்னொரு குற்ற செயல், இப்படி அடுக்கடுக்காக திராவிட மாடல் கட்சியில் குற்றங்களுக்கு குறையே இல்லை. வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.